நீ பிரிட்டிஷ்காரனை எந்த காலத்திலையும் எதிர்த்து நின்று சண்டையிட்டதா எந்த வரலாறுலையும் கிடையாது. சரியா? நீங்க வந்து பாளையப்பட்டுகளாக நாயக்கர் ஆட்சி வந்து நாயக்கர் மன்னர்களை பாண்டிய மன்னர்களை தோற்கடித்த பின்பு, மூவேந்தர்களை தோற்கடித்த பின்பு பாளையப்பட்டுகளை குடும்ப ஆட்சி முறையை வந்து பாளையப்பட்டுகளாக கட்டமைத்து அதுல வந்து இந்த கள்ளர் மறவர் இவங்களுக்கெல்லாம் வந்து பாளையங்களை கொடுத்து அமர வச்சு உங்களை சட்டாம்பிள்ளை ஆக்குறான். இதுதான் வரலாறு. அப்ப அடுத்து வர்ற ஆங்கிலேயர் ஆட்சி உங்களை ஜமீன் ஆக்குறான். உங்களுக்கு ஜமீனுங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்து அவங்களுக்கெல்லாம் வரி வசூல் செய்து கொடுத்து ஆங்கிலேயர்களுக்கு வரி வசூல் கரெக்டா செஞ்சு கொடுக்கணும். அதுதான் அந்த பாளையப்பட்டுகளுடைய வேலை. நாங்க பீரங்கி குண்டுகளுக்கு எதிரே நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு நாங்கள் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம். எங்கடா சுதந்திரம் வாங்கி கொடுத்தீங்க? ஏன் இப்படி புளி தள்ளுறீங்கன்னு கேக்குறேன். எந்த இடத்துல உனக்கு சுதந்திரத்துக்கு உண்டான அடையாளம் இருக்கு, ஆதாரம் இருக்கு, சான்றை காட்டு. சும்மா தொடர்ந்து பொய் பரப்புரை பண்ணாதீங்க. சுதந்திரம் வாங்க பாடுபட்ட இந்த சமூகத்தில் அத்தனை தலைவர்களும்.